மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம், மெய்யின்பம் இது தொடர்பான நிகழ்வுகளுக்கான ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்களை வருக வருக என்று வரவேற்று, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது என்கின்ற நிலையிலே உங்களை ஒரு வேண்டுகோளோடு நிகழ்ச்சியை தொடங்குவோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை கேட்டுக்கொண்டு, இன்றைய பதிவிலே முக்கியமான விஷயம் அந்த அதை பற்றி காண்போம். என்னவென்றால், ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளிலையும் விநாயகர் துதி அல்லது விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் மற்ற காரியங்களை செய்வோம். அந்த விநாயகர் கடவுள் என்பவர் யார், அதன் அதை படைத்ததன் நோக்கம் என்ன என்பதை நாம் இங்கு சற்று ஆராய்வோம். எனவே விநாயகம் கணபதி என்பது என்ன? வினா என்பது கணம் என்பதும் இரண்டும் காலநுட்பம். காலநுட்பத்தை கொண்டு வினா அகம் என்பது அகத்திலே காலநுட்பத்தோடு இயக்க ஒழுங்கை சீர் செய்வது. கணபதி என்பது கணம் என்பது வினா காலநுட்பமே. அந்த காலநுட்பத்தின்படி பதி என்பது வணங்கக்கூடியது, தொழக்கூடியது. அந்த இறைவனை காலநுட்பத்தோடு தொழுதால் நமக்கு இறை ஆற்றல் என்று சொல்லக்கூடிய ஞான அறிவு கிடைக்கும் என்பதன் நோக்கத்திற்காகத்தான் இந்த விநாயகர் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விநாயகர் கடவுளை பார்த்தீங்கன்னா தும்பிக்கை நீளமாக இருக்கும். ஏன் தும்பிக்கை நீளமாக இருக்கிறது? மனித வாழ்க்கை மிக ஒரு அற்புதமான வாழ்க்கை. இங்கு நாம் உணவின்றி கூட இருக்கலாம், ஆனால் மூச்சு என்று சொல்லக்கூடிய பிராணன் என்று சொல்லக்கூடிய சுவாசம் இன்றி இருக்க முடியாது நண்பர்களே. உங்களுக்கு தெரியும், இந்த சுவாசம் ஒரு காலநுட்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு நுட்பத்தோடு இயங்கினால் ஞான அறிவு என்கின்ற உயர்ந்த நிலையை அடையலாம். இந்த ஞான அறிவு என்பதுதான் இறை தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அந்த ஞான அறிவை பெற்ற ஞான பெருமக்கள் தான் நமக்கு எண்ணற்ற கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களின் நோக்கமே மனித சமுதாயம் நல்ல ஒரு ஞான, அனைவரும் ஞான அறிவை பெற வேண்டும். அந்த ஞான அறிவை பெற்றுவிட்டால் இறைத்தெளிவு ஏற்படும். இறைத்தெளிவு ஏற்பட்டால் எல்லாமே இறைப்பொருள், எங்குமே இறைவன் என்கின்ற நிலை வரும் என்ற நிலைக்காகத்தான் இந்த நிலையை வைத்தார்கள், இறைநிலையை. சரி, இந்த தும்பிக்கை எதற்காக நீளமாக இருக்கிறது? தும்பிக்கை நீளமாக இருக்க இருக்கின்றால் நமக்கு நீண்ட சுவாசம் தேவை. நாம் எப்பொழுதாவது நீண்ட சுவாசம் மேற்கொள்வோமா? நீண்ட சுவாசம் இருந்தால்தான் இந்த நுரையீரல் என்று சொல்லக்கூடிய நமது காற்றை அடைக்கும் பை, அந்த பை நிரம்ப வேண்டும். நாம் முழுவதும் இதுவரை யாரும் சுவாசித்ததாக தெரியவில்லை. முழுவதும் சுவாசித்தால் அந்த நோயற்ற நிலை நமக்கு வரும். அந்த நோயற்ற நிலை வரு வரும்போது நமக்கு தெல்ல தெளிவான சிந்தனை வரும். தெல்ல தெளிவான சிந்தனை வர வேண்டும் என்றால் நோயற்ற வாழ்வு நமக்கு இருக்க வேண்டும். சரி, இந்த தும்பிக்கையின் மூலம் என்ன சொல்ல வருகிறார்கள்? தும்பிக்கை என்பது நமக்கு நாசி. அந்த தும்பிக்கை என்கின்ற நாசியின் மூலம் அங்கே வடகலை என்று சொல்லக்கூடிய சூரிய சூரிய இயக்கமும் இடகலை என்று சொல்லக்கூடிய சந்திர இயக்கமும் பிராணனாக சுவாசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வடகலை என்பது வெப்பமாகவும் இடகலை என்பது குளிராகவும் இருக்கிறது. இந்த வடகலை என்று சொல்லக்கூடிய வெப்பநிலை, இடகலை என்று சொல்லக்கூடிய குளிர்நிலை, இந்த இரண்டும் ஏன் அங்கு வைத்திருக்கப்படுகிறது என்றால், நமது உடல் சீரான வெப்பத்தோடு இயங்கினால்தான் அந்த வெப்பம் நிலை கொண்டு நமது உடல் இயங்க வேண்டும். அந்த வெப்பம் குளிர்காலத்திலே வெப்பமாகவும் வெப்ப காலத்திலே குளிராகவும் மாற்றி மாற்றி இயங்க வைப்பதற்காகத்தான் இந்த இறைவன் கொடுத்த கொடையே நமக்கு சூரியகலை சந்திரகலை. சரி, இதன் மூலம் என்ன நடக்கிறது? இந்த சூரியகலை சந்திரகலை ஒழுங்காக அந்த சூத்திரத்தோடு அந்த வினா கணம் என்று சொல்லக்கூடிய காலநுட்பத்தோடு இயங்கும்போது அங்கே நெற்றி புருவம் இயங்க ஆரம்பிக்கிறது. நெற்றி புருவத்திலே என்ன இருக்கிறது? நெற்றி புருவத்திலே நடனம் நடைபெற்று கொண்டிரு கொண்டிருக்கிறது, இறை நடனம். அந்த இறை நடனம் இந்த சுவாசத்தின் மூலமாகத்தான் நடைபெறுகிறது. எனவே தான் சுவாசம் என்பது இறைவனாக வணங்கப்படுகிறது, கணபதியாக வணங்கப்படுகிறது, விநாயகமாக வணங்கப்படுகிறது. இந்த சுவாச நிலையை உணர்ந்து கொண்டால் அங்கே இறை நடனம் தெளிவாக தெரியும். அந்த இறை நடனத்தை தெரிந்து கொண்டால் நமக்கு மன நெகிழ்வு, மன மகிழ்ச்சி, மன இரக்கம், உயிர்நிலையின் தோற்றம், உயிர்நிலையின் முடிவு, உயிர்நிலையின் அதாவது எப்படி உயிர் இயங்குகிறது என்கின்ற இறையறிவு என்று சொல்லக்கூடிய ஞான அறிவு நமக்கு கிடைக்கும். இதை கொண்டுதான் இங்கே விநாயகர் கடவுள் நமக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வினா கணம் என்பது வேறு ஒன்றுமல்ல, காலநுட்பம். இந்த காலநுட்பம் என்பது ஒரு சூத்திரம். இந்த சூத்திரத்தின்படி இயங்க ஆரம்பித்தால் இதுதான் வாசியோகம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த வாசியோகம் ஒவ்வொரு படி இருக்கிறது. அந்த படிகளை தாண்டி வரும்போது நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய இறைநிலை, அந்த இறைநிலை தெளிவாக இயங்கும். நீங்கள் கண்ணார காணலாம். அங்கே இறை காட்சி தெளிவாக இருக்கும். இதற்காகத்தான் இங்கே படைக்கப்பட்டிருக்கிறது இந்த விநாயகர் தத்துவம். எனவே நண்பர்களே, இங்கே திருப்புகழ், அதாவது எல்லா சித்த பெரும் சித்தர் பெருமக்களும் பாடல் இயற்றும் முன் ஒரு துதி இயற்றுவார்கள், விநாயகர் துதி. இந்த விநாயகர் துதி என்பது ஒன்றுமல்ல, அது சுவாச துதியே, பிராண துதியே. இந்த பிராணன் இயங்கினால்தான் நமது உடல் இயங்கும். அந்த பிராணன் இருந்தால்தான் உடல் உயிர் இருக்கும். அந்த உடல் உயிர் இருந்தால்தான் நாம் இயங்க முடியும், இந்த உலகத்திலே ஜீவிக்க முடியும். எனவே இதை நோ இந்த நோக்கத்தோடு தான் உடல் உடல் மனம் உயிர் இவை அனைத்தும் ஒழுங்காக இயங்க வேண்டும் என்றால் பிராணன் என்று சொல்லக்கூடிய இந்த நிலை நமக்கு ஒழுங்காக இயங்க வேண்டும். அப்பொழுது நோய் என்பது இருக்காது. நோயற்ற வாழ்வு நமக்கு தேவை என்றால் இந்த சுவாசம் முழுவதுமாக இயங்க வேண்டும். சுவாசப்பை முழுவதுமாக நிரம்ப வேண்டும். இந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே படைக்கப்பட்டது நீண்ட தும்பிக்கை உடைய ஒரு இறைப்பொருள். அந்த இறைவனை வணங்கிவிட்டுத்தான் நாம் செல்கிறோம் எந்த நிகழ்ச்சிக்கும். எனவே சுவாசம் தெளிவாக இருந்தால் நிகழ்ச்சி தெளிவாக இருக்கும், மனம் தெளிவாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும். இதைத்தான் இங்கே ஆரம்பத்திலே எல்லாமே எல்லா சித்தர்களும் விநாயகர் துதி என்கின்ற துதியை பாடுகிறார்கள். திருப்புகழிலே அருணகிரிநாதர் கூட என்ன சொல்லியிருக்கிறார்? கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி என்கின்ற ஒரு பாடலை சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை நாளைய பதிவிலே காண்போம் தெளிவாக. எனவே இது ஒரு அற்புதமான பாடல். கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி. என்ன இந்த பாடல் அருமையான பாடல். எனவே இந்த விநாயகர் பெருமான் படைக்கப்பட்டதின் நோக்கமே இதுதான். மூச்சு தெளிவாக இயங்க வேண்டும். அந்த மூச்சு தெளிவாக இயங்கினால் நமக்கு நெற்றி பூர்வம் இயங்கும். நெற்றி பூர்வம் இயங்கினால் ஞான அறிவு கிட்டும் என்ற நிலையோடு இந்த நிகழ்வை நாம் முடித்துக்கொண்டு நாளைய பதிவு முக்கியமான பதிவு. திருப்புகழிலே அருணகிரிநாதர் அருளிய விநாயகர் துதி கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி. இது பார்ப்பதற்கு மிகவும் சாதாரண கவியாக தெரியும். அதற்குள்ளே ஒளிந்திருக்கும் மிக ஆழமான பொருளை நாளை காண்போம். காண்போமா? வாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கான தெளிவான விளக்கம் இங்கே நிறைய இருக்கிறது. இணைந்து பயணப்படுவோம். பயணப்படும் போது இருவரும் சேர்ந்து ஞான அறிவை பெறுவோம். வாருங்கள். நன்றி.